வணக்கம் அன்பு உறவுகளே. உண்மையில் இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தற்பொழுது இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. இந்த தருணத்தில் எங்களுடைய இருபத்தி ஓராம் வட்டாரம், அதாவது எங்களுடைய பிரதேசத்தினுடைய ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார் எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சச்சிதானந்த சிவம் சுதர்சனன் அவர்கள்.
வணக்கம் கம்சன்.
வணக்கம்.
வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சச்சிதானந்த சிவம் சுதர்சன். நான் கரைச்சி பிரதேச சபையிலே இருபத்தோராம் வட்டாரம், அதாவது திருவையாறு மூன்றாம் பகுதி, மகளிர் திட்டம், சாந்தபுரம், கனகாம்பிகை குளம், தொண்டமனாறு இந்த பிரதேசங்களை உள்ளடக்கி இருபத்தோராவது வட்டாரத்திலே நானும் என்னுடைய சக வேட்பாளராக தேவா அவர்களும், அவர் ஒரு மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர், இருவருமாக களமிறங்கி இருக்கின்றோம். நான் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலே பணிபுரிகின்றேன். அதே போன்று சமாதான நீதவானாக இருக்கின்றேன். அது மட்டுமல்லாக என்னை அதிகளவான நபர்களுக்கு தெரிந்திருக்க நான் பல பொது வேலை திட்டங்களில் ஈடுபட்டு தொடர்ந்து நான் உங்களுடைய வினாக்களுக்கு பதிலளிக்க தயாராக இருக்கின்றேன்.
இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற இந்த கூட்டணியினுடைய அடிப்படை என்ன?
உண்மையில் நான் போட்டியிடுகின்ற சின்னம் சங்கு. இந்த சங்கு சின்னத்தினுடைய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி.
முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று, இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற இந்த கூட்டணி எதற்காக இது இவ்வளவு காலமும் ஒரு பேசு பொருளாக இல்லாது இப்பொழுது இது பேசு பொருளாக அமைவதற்கான அடிப்படை என்ன?
இது இன்று மக்கள் மத்தியிலே ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டு வருகின்ற ஒரு கட்சி. உண்மையில் எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கட்சி பேசு பொருளாகவும் உச்ச நிலையும் இருந்தது. இதற்கு காரணம், தமிழீழ விடுதலை போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுது எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரிய மேதகவி பிரபாகரன் அவர்கள் போர்த்திலே சமபலத்தில் இருந்தார், போரிலே சமபலத்தில் இருந்தார். அதே நேரத்திலே அரசியலிலும் ஒரு பலம் தேவை என்பதை உணர்ந்து கொண்டு அப்பொழுது இருந்த அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களை ஒன்றிணைத்து, அதிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், சம்பந்தன் ஐயா, ஜோசப் பரராசிங்கம் ஐயா, ஆனந்த சங்கரி ஐயா, அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன், சிவாஜிலிங்கம், விநாயகமூர்த்தி, கஜேந்திரகுமார், அதே போன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்களை ஒன்றாக இணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்கி மக்கள் மத்தியிலே அதிகளவான வாக்குகளை பெற்று அன்று அதிகளவான பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தது. அதை அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நிலை மாறி தற்பொழுது அப்பொழுது இணைந்து கொண்ட கட்சிகள் எல்லாருமே ஒன்றிணைந்துதான் இந்த தமிழ் தேசிய கட்டு கூட்டமைப்பு உருவாக்கினார்கள். அந்த கூட்டமைப்புக்கு வழங்கப்பட்ட சின்னம் வீடு. ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு எண்ணம் இருக்கின்றது, இந்த வீட்டு சின்னம் தமிழீழ தேசிய தலைவர்களால் உருவாக்கப்பட்டது என்று. உண்மை அதுவல்ல
சில உண்மைகள் வந்து எப்பயும் மறைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது.
இருக்கின்றது.
இந்த இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் ஆழமாக எங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதே இந்த காணொலியினுடைய மிக பிரதானமான ஒரு எண்ணமாகவும் இருக்கின்றது என்பதனை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் இந்த கட்சியினுடைய இந்த கூட்டமைப்பு, அதாவது உங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, இதனுடைய தேவை என்ன தற்போது இந்த தற்காலத்தில்?
உண்மையில் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த நிலை உங்களுக்கு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த வீட்டு சின்னம் எவ்வாறு உருவாகியது, அது எப்படி மக்கள் மத்தியில் இருக்கு, இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அது தெரியாது.
கட்டாயமாக
முதியவர்களும் அதை சில வேளை மறந்திருப்பார்கள். வீட்டு சின்னம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னம். இலங்கை தமிழரசு கட்சி வேறு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேறு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னம் தான் வீடு. அன்று ஒன்றிணைந்த கட்சிகளுக்குள் உண்மையில் அன்று தெரிவு செய்யப்பட்ட சின்னம் உதயசூரியன் சின்னம். அதுதான் அன்று மேலோங்கி இருந்த ஒரு கட்சி, ஆனந்த சங்கரி ஐயாவினுடைய கட்சி. அதனுடைய சின்னம் தான் தேர்வு செய்யப்பட்டதாக ஒரு தகவல். பின்னர் அந்த கட்சியினுடைய செயலாளர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் விளைவாக இந்த வீடு தெரிவு செய்யப்பட்டது, வீட்டு சின்னம் தெரிவு செய்யப்பட்டது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சின்னம் வீடு அல்ல. அன்று ஒரு பொதுவான சின்னத்தை வைத்திருந்தார்கள் என்றால் இன்று ஒவ்வொரு கட்சிகளும் பிரிகின்ற பொழுது அந்த சின்னமும் அழிந்து விட்டிருக்கும். துரதிருஷ்டவசமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இன்றும் அவர்கள் அந்த வீர தியாகிகளினுடைய பெயரையும் உச்சரித்து, எங்களுடைய பெருந்தலைவனுடைய பெயரையும் உச்சரித்து வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இதனுடைய உண்மையை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் உண்மையில் எங்களுடைய மக்கள் தெளிவு பெறத்துக்கு பல்வேறு யூடியூப் தளங்கள் இருக்கிறது. இன்று பேஸ்புக்கிலே இதில் வருகின்ற காணொலிகளை பார்த்தீர்கள்.
கட்டாயமாக நான் மன்னிக்க வேணும்னா இந்த இடத்தில் வந்து இதற்கான தக்க சான்று எங்களுடைய இந்த காணொலியினுடைய முதலாவது கமெண்ட் செக்ஷன், அதாவது உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற அந்த பகுதியில் கட்டாயமாக அதற்குரிய இணைப்பு லிங்க் இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் பேசுங்க சுதர்சனண்ணா.
நீங்கள் ஆதாரத்தை வெளியிடுகின்ற பொழுது நாங்கள் அந்த விடயத்தை விட்டு நீங்கள் அனைத்து மக்களும் அதனை அறிந்து கொள்வார்கள். நாங்கள் அடுத்த விடயத்திற்கு செல்வது நல்லது.
அதாவது தற்சமயம் மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய விடயங்கள், அதாவது ஒரு உள்ளூராட்சி சபையில் தேர்வாகின்ற ஒரு ஒரு பிரஜை, ஒரு ஒரு நபர் தேர்வாகின்ற பொழுது, அதாவது சச்சிதானந்த சிவம் சுதர்சனண்ணா அவர்கள் எங்களுடைய இருபத்தி ஓராவது வட்டாரத்தில் தெரிவு செய்யப்பட்டால் உங்களுடைய செயற்பாடுகள் நீங்கள் எவற்றை செய்ய முடியும்?
உண்மையிலே இந்த உள்ளூராட்சி அதிகார சபை என்றால் என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன என்பது பற்றி மக்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும்.
கட்டாயம்
உள்ளூராட்சி அதிகார சபை என்பது பிரதேச செயலகம் இருக்கின்றது, அதாவது உதவி அரசாங்க அதிபர் செயலகம். இது வேறு, உள்ளூர் பிரதேச சபை வேறு. இந்த உதவி அரசாங்க அதிபர் அலுவலகம், பிரதேச செயலகம், இந்த செயலகங்களுடைய எல்லை பரப்பு இருக்கின்றது. இந்த எல்லை பரப்புக்கு ஒரு பிரதேச சபை என்கின்ற வகையில் தான் பிரதேச சபைகள் பொதுவாக அமைவது. ஆனால் எங்களுடைய கரைச்சி பிரதேச சபையை பொறுத்தவரையில் இரண்டு பிரதேச செயலகர்கள் பிரிவை உள்ளடக்கியதாக கரைச்சி பிரதேச சபை இருக்கின்றது. ஆகவே இந்த பிரதேச சபையினுடைய எல்லைக்குள் இருக்கின்ற மக்களால் வட்டாரமாக பிரிவி பிரிக்கப்படுகின்ற பிரதேச வட்டாரங்களிலிருந்து தெரிவு செய்யப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு உருவாக்கப்படுகின்ற ஒரு சபை தான் பிரதேச சபை. மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற, மக்களுக்காக சேவை செய்கின்ற பிரதிநிதிகள் உருவாக்குகின்ற சபை தான் இந்த பிரதேச சபை.
பிரதேச சபை
இந்த பிரதேச சபையினுடைய நிர்வாக கட்டமைப்பை பார்ப்பீர்களாக இருந்தால் அதிலே உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், அதன் பின்னர் பிரதேச செயலாளர், அதற்கு கீழே பல துறை சார்ந்த உத்தியோகத்தர்கள் இருப்பார்கள். இவர்கள் அத்தனை பேரும் புத்திஜீவிகள், படித்தவர்கள். இவர்களோடு இந்த மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்து அனுப்பப்படுகின்றவர்களும் சம தகுதி அல்லது ஓரளவேனும் அந்த உயர்நிலை அதிகாரிகளோடு ஒத்து மக்களுக்கு சாதகமான விளைவுகளை தருவது எது, பாதகமான விளைவுகள் தருவது எது என்று பரிசீலித்து நடத்தக்கூடிய பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மக்கள் முதலாவது தெரிவு செய்ய வேண்டும்.
விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் தெரிவு செய்ய
மக்கள் சில கட்சிகளினுடைய சின்னத்தினையும் சில கட்சி தலைவர்களுடைய நன்மதிப்பு பெற்ற தலைவர்களுடைய பெயரையும் வைத்துக் கொண்டு தங்களுக்கு பொருத்தமில்லாத நபர்களை பிரதேச செயலகத்திற்கு அனுப்பிவிட்டு பிரதேச சபை வந்து வினைத்திறனற்று செயல்படவில்லை, ஊழல் நடக்கின்றது, மோசடி நடக்கின்றது என்று விமர்சிப்பது அது அந்த உறுப்பினர்களின் தவறு கிடையாது,
அது மக்களினுடைய தவறு தான்
மக்களினுடைய தவறு. மக்கள் முதலாவதாக யாரை நாங்கள் பிரதேச சபைக்கு அனுப்பினால் அவர்கள் நேர்த்தியாக நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்வார்கள் என்பதை புரிந்து கொண்டு வாக்களித்து தெரிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் தான் அவர் எவ்வாறு செயல்படுவார், என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்யலாம் என்பதை அறிந்து அறிந்து கொள்வது நீங்க பொருத்தமாக இருக்கும். உண்மையில் ஒரு பிரதேச சபை உறுப்பினரை பொறுத்தவரையில் இன்று மக்கள் மத்தியிலே போய் அதிகளவான வாக்குறுதிகளை முன்வைக்கின்றார்கள் பிரதேச சபை உறுப்பினர்கள். மக்களுக்கும் தெரியாது எந்தளவு சேவையை ஒரு பிரதேச சபை உறுப்பினரால் செய்ய முடியும் என்பது.
செய்ய முடியும்.
உண்மையில் நாங்கள் கூட இந்த வீடு வீடாக பரப்புரை நடவடிக்கையை செய்கின்ற பொழுது சிலர் கேட்கின்றார்கள், வீட்டு திட்டம் வீடு கட்டி தருவீர்களா, எங்களுடைய மைதானத்தினை நவீன மைதானமாக ஆக்கி தருவீர்களா என்றெல்லாம் இளைஞர்கள் இருக்கின்றார்கள். உண்மையில் பிரதேச சபை உறுப்பினரை பொறுத்தவரையில் ஒரு வீடை கட்டி கொடுக்க முடியாது, அது அவருடைய கடமை இல்லை. பிரதேச சபை என்பது கிராமத்தை நகரத்தை சுத்திகரிக்கின்ற செயற்பாடுகளை செய்வது. உண்மையில் சொல்ல போனால் உங்களுக்கு உள்ளக வீதிகளை புனரமைப்பது, பெருந்தெருக்கள் அல்ல, உள்ளக வீதிகளை புனரமைப்பது அது பிரதேச சபையினுடைய ஒரு உறுப்பினருடைய கட்டாய கடமை. அதே போன்ற ஒரு மனிதனுடைய இறப்பிலிருந்து பிறப்பு வரை பிரதேச சபை ஒன்றிணைந்திருக்கின்றது. தாய்சேய் பராமரிப்பு நிலையம் தொடக்கம் மயானம் வரைக்கும் பிரதேச சபைக்கும் மக்களுக்கும் இடையிலே அடிப்படை தேவைகளிலே தொடர்பு இருக்கின்றது. உண்மையில் இன்று பார்த்தீங்கன்னா அதிகளவான மயானங்கள் புனரமைக்கப்படாத நிலையிலும் அல்லது திட்டங்கள் வரையப்பட்டு மூடப்பட்ட நிலையிலும் இருக்கிறது. ஒரு விடயத்தை குறிப்பிட்டால் கனகாம்பிகை குளம் மயானம் புனரமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு ஒரு சடலம் மட்டும் தீயிட்டு அதன் பின்னர் அது இப்பொழுது மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அது தீர்க்க வேண்டும். ஒரு பிரதேச உறுப்பினராக இருந்தால் நிச்சயமாக அதை எவ்வாறு தீர்க்கலாம்? அந்த பிரதேச மக்களை வரவழைத்து அதிகளவானவர்களுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கின்றதோ அதற்கேற்ற வகையில் தீர்மானங்களை நிறைவேற்றி தீர்க்க வேண்டும். அதுதான் பிரதேச உறுப்பினரால் செய்ய முடியும். அதே போன்று வடிகால் அமைப்பு, வேறு கிராம ரீதியாக இருக்கின்ற கழிவுகளை அகற்றுவது, சந்தையை பராமரிப்பது, இவற்றைத்தான் ஒரு பிரதேச சபை உறுப்பினரால் செய்ய முடியும்.
கட்டாயமாக எங்களுடைய மக்களுக்கு, அதாவது உள்ளூராட்சி மன்றத்தினுடைய செயற்திட்டங்கள், அதாவது உள்ளூராட்சி மன்றத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு பிரஜை, தெரிவு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் எவ்வாறான விடயங்களை அவர் செய்யக்கூடும், செய்ய இயலும் என்கின்ற அனைத்து விடயங்களையும் இன்று எங்களுடைய சச்சிதானந்தம் சுதர்சன் அண்ணா அவர்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அவரிடம் மீண்டும் அவருடைய அந்த எந்த பிராந்தியம், அவருடைய இருபத்தி ஓராம் வட்டாரம், அவர் எந்த பிராந்தியங்களை உள்ளடக்கி தன்னுடைய இந்த அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்குகிறார் என்கின்ற.